ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது என்னதுன்னு தெரியுதா? இதான் கருப்பு எள்ளு. இதை வச்சு இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். என்ன ஸ்நாக்ஸ்னா எள்ளுருண்டை. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எள்ளை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். இதை வந்து கொஞ்சம் நல்லா வறு வறுத்துக்கலாம். இதை வந்து மீடியம் ஃப்ரையில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வறுத்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப Healthy. இப்போ இது வறுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சுக்கலாம். இது வந்து ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு கருப்பட்டியோ இல்லைன்னா நாட்டுச்சக்கரையோ நம்மளுக்கு எது வேணுமோ அதை போட்டுக்கிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துக்கணும். உருண்டை பிடிச்சி எடுத்தாலே ரெடி ஆயிரும். செய்து பார்க்கலாம். பாத்திரத்தில் தட்டி வச்சிருக்கிறோம் ஆறதுக்கு. இப்போ பாத்திரத்துலேருந்து மிக்சிக்கு மாற்றியாச்சு. த்ரீ ஸ்பூன் நாட்டுச்சக்கரை போட்டுக்கிறேன். உங்களுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு போட்டுக்கோங்க. நாட்டுச்சக்கரை இருந்துச்சுன்னா நாட்டுச்சக்கரை போடுங்க, கருப்பட்டி இருந்துச்சுன்னா கருப்பட்டி போடுங்க. ஆனால் நாட்டுச்சக்கரை போடுறதை விட கருப்பட்டி வந்து ரொம்ப ஹெல்த்து. அதனால் உங்கள் வீட்டில் எது இருக்குதோ அதை போட்டுக்கோங்க. இனி வந்து நான் வந்து இதை அரை அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். ரெண்டு விதமாக அரைச்சிருக்கிறேன். டூ த்ரீ டைம்ஸ் அரைச்சோன்னா இந்த மாதிரி மாவு மாதிரி வரும். நல்லா அரைச்சோன்னா இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து நம்ம இப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து உருண்டை பிடிச்சி சாப்பிட்லாம். இது உருண்டை பிடிக்கிறதுக்கு கையில் கொஞ்சம் மட்டும் நெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நம்ம கையில் ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ நம்ம ஒட்டலாம்.
நம்ம நல்லா அரைச்சி வச்சிருக்க பொடியை மட்டும் இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது வந்து நம்ம த இப்படியே சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி உருட்டி வச்சுட்டேன். இப்போ எள்ளுருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப Healthy. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லட்டுமா? ம் சூப்பராக இருக்குது. நம்ம இந்த எள்ளுருண்டையும் சாப்பிட்டு பார்த்துடலாமா? சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்லேயும் என்ன மாதிரி இருக்க நிறைய கிட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் அவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.